Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது கணேஷ் பென்சோபிளாஸ்ட். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதனால இப்ப அந்த ஸ்டாக்கை எடுத்து அனலைஸ் பண்றோம். இப்ப சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் என்னங்கிறத நம்ம ஒரு தெளிவுபடுத்திக்கலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிக்விட் ஸ்டோரேஜ் டேங்க்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஹோம்ல போய் பார்த்தோம்னா அவங்க போட்டோ பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ஸ்லாம் அங்கங்கே அந்த டேங்க் வந்து கொடுக்குறாங்களா, அந்த லிக்விட் டேங்க் வந்து இதை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்குறாங்க, இதை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ட்ரெயின்ல வந்து இந்த மாதிரி மொபிலிட்டிக்காக ட்ரெயின்ல ஏற்றக்கூடிய இந்த டேங்க்கும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒட்டின CHEMICALS, கெமிக்கல்ஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா food processing chemicals, food preservative chemicals and speciality chemicals. அதுக்கப்புறம் லூப் அடசிவ்ல லூப்ரிகன்ஸ் வந்து அந்த இதுக்கு தேவையானது, பெட்ரோலியம் சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் அவங்க பண்றாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லாஜிஸ்டிக்ஸ் சிஸ்டம் அது தனியாக பண்றாங்க. அப்புறம் இன்ஜினியரிங் ப்ரொக்ரூட்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்றாங்க. இப்போ இவங்களுடைய கெப்பாசிட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து எடுத்திருக்கிறது. இவங்களுடைய கெப்பாசிட்டி இப்போ இருக்கக்கூடியதுன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கேஎல்னாக்க கிலோ லிட்டரா இருக்கிறதுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து மூணு இடத்துல அவங்க கொடுத்துருக்குறாங்க. ப்ரெசன்ஸ் வந்து ஜேஎன்பிடி, கொச்சின், கோவா அதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக engineering procurement and constructions tank வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி பைப் லைன் இன்ஸ்டலேஷன்ஸ், அதுக்கு உண்டான வேரியஸ் CHEMICALS இன்ஸ் இன்ஸ்டலேஷன்ஸ் இது எல்லாமே வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இது போக ரயில் லாஜிஸ்டிக்ல இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரயில்வே டேங்க்குக்காக இதுக்கு ஜேவி வந்து போட்டிருக்கிறாங்க. வேறு சில இந்த நெல்சன் சிங்கப்பூர் கம்பெனிஸோடலாம் ஜேவி வந்து போட்டிருக்கிறாங்க. தென் கெமிக்கல் பிஸ்னஸ்ல ஃபுட் ப்ராசஸிங்க்கு உண்டானது, அதுக்கப்புறம் லூப்ரி லூப்ரிகேட்ஸன்ஸ், அடசிவ் காம்பனன்ட்ஸ், பெட்ரோலியம் சொல்யூஷன்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த கம்பெனிக்கு இருக்கு. ஸோ இப்போ இந்த கம்பெனியோட டிமாண்டுங்கிறது வந்து இவங்க சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், பிஸ்னஸ் ரொட்டேஷன்ஸ் இருக்கணும். இப்போ அது வந்து நமக்கு வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய லெவல்ல இவங்களுடைய இபிஎஸ் லெவல் வந்து நம்ம ஒன்ஸ் கீழே வாங்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, மேலே போய் வாங்கினோம்னா அப்படிங்கும்போது தான் நம்ம நிறைய யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இவங்களுடைய சப்சிக்வெண்ட்டாக என்ன இருக்குன்னா ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்டு. இந்த சைட்ல அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு.
ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical limit almost ஜீரோனே சொல்லலாம். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்ம வந்து இது எவ்வளோ தூரத்துக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, புக் வேல்யூ இவங்களுடைய இபிஎஸ் வந்து பாசிட்டிவா, இபிஎஸோட டிடிஎம் பாசிட்டிவா அப் ட்ரெண்ட்லேயே இருக்கு அப்படின்னு சொன்னா புக் வேல்யூக்கு வந்து தூக்கி கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம புக் வேல்யூக்கு உண்டானதுன்னு கால்குலேட் பண்ணும்போது புக் வேல்யூ இன்ட்டு ஃபைவ் போடுவோம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவங்க வந்து இபிஎஸோட டிடிஎம்ல ஸ்லாக் இல்லாம இவங்க அப்படியே க்ரோத்துல கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னா நல்லா வருங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. சப்சிக்வெண்ட்டாக ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ல கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பற்றி ஏதாவது கொடுத்துருக்குறாங்களாங்கிறத சர்ச் பண்ணிடுவோம். அதை நான் முன்னாடியே பண்ணியிருக்கணும், ஆனால் இப்போ நம்ம பண்ணுவோம். இப்போ இவங்களுடைய சேர்மன் அண்ட் எம்டியோட ரைட்டப்பில் ஸ்பீச்சில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான அந்த ஃபினான்ஷியல் இயர் அந்த அந்த வருஷம் என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணினாங்களோ அதை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொன்னாக்கா அது மாதிரி இப்போதைக்கு இல்லை. ஆனா இவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஜேஎன்டி அப்படிங்கிற அந்த ஏரியாவை வந்து அவங்க வந்து சப்சிக்வெண்ட்டாக என்ரிச் பண்றாங்க அப்படிங்கிறது நம்மளால இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஜேஎன்பிடி டெர்மினலை வந்து சப்சிக்வெண்ட்டாக அவங்க வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் பண்ற மாதிரி சம்திங் அவங்க பண்றாங்க. இது போக இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இது ரெண்டல் சர்வீசஸ் கொடுக்குறாங்க. அதுதான் அவங்களுடைய மெயின் ரெவென்யூ சோர்சஸாகவும் இருக்கு. இப்ப இவங்களுடைய கோவாவோட பிளான்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபார்ட்டி பர்சன்ட் தான் ஆக்குபென்சி வருது. அப்ப இன்னும் சிக்ஸ்டி பர்சன்ட் ஆக்குபென்சி வரணும். அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஆக்குபென்சியே வந்து இருபத்தி ஆறாயிரம் கேஎல்குள்ள போகுது. அப்ப சப்சிக்வெண்டா இவங்க வந்து இன்னும் வந்து ஒரு இன்னும் ஒரு அறுபது பர்சன்ட் அப்படின்னு சொன்னா இதை போல கிட்டத்தட்ட இன்னும் ஒரு டபுள் தானே, அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. பிசினஸ் டைவர்சிஃபிகேஷன்ஸ் பாக்குறாங்க. இதை தாண்டி சப்சிக்வெண்டா இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு, ரெவென்யூ எக்ஸ்பான்ஷனுக்கு சப்சிக்வெண்டா எனக்கு இதுல இன்ஃபர்மேஷன் இப்போ எனக்கு கிடைக்கல. ஒருவேளை சப்சிக்வெண்ட் இயர்லோட ஆனுவல் ரிப்போர்ட்ல ஏதாவது கிடைக்குதான்னு நம்ம பார்ப்போம். எனக்கு கிடைக்கல. நான் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் மாத்திரம் தான் நான் சர்ச் பண்ணேன். ஸோ இப்போ இவங்களுடைய ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன்ஸ் இது எல்லாமே வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதுக்குள்ளதான் இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக கோவா பிளான்ட்ல வந்து அவங்களுக்கு வந்து இது ஆகணும், ஃபுல்ஃபில் ஆகணும், ஃபுல் ஆகணும், கெப்பாசிட்டி ஃபுல் ஆக்குபென்சி வரணும். அதுக்கப்புறம் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் வரணும், இவங்களுக்கு டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகணும். இதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன்ஸ்னாக்க சிமிலர், அதாவது ரிலேட்டட் பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜி பார்ப்போம். இப்போ இவங்க வந்து பார்த்தாங்கன்னாக்கா இங்கே வந்து இதுக்குள்ளேயே இவங்க இங்கே ஸ்டாட்டிக்காக இருக்கு. அதே ரயில் மூவ்மெண்ட்டுக்கு வந்து ரயில் டேங்க் எல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதுக்கான ரெண்ட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கண்டெய்னர் மாதிரி இவங்களும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இது காம்படிஷன் இருக்கும். ஓகே. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இதுதான் இப்போதைக்கான நிலையா இருக்கு. அப்போ ரெவின்யூ வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகணும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகணும். ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிறது ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்றதுனால மாத்திரமே நமக்கு வந்தது அப்படின்னு சொன்னா அது ஒரு ஷார்ட் டேர்ம் தான். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய business expansion, revenue source of revenue எக்ஸ்பேன்ஷனுக்குள்ள போகும்போது கொஞ்சம் நல்லா வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ இங்கே மைனஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது நைன் பாயிண்ட் ஃபைவ், நல்லா இது ஒரு டெவலப்மெண்ட் தான். இந்த இடத்துல நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து டபுள் ஆயிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது போக இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி நாற்பத்தி ஆறு மைனஸ் மைனஸ் நூத்தி நாற்பத்தி ஆறுனா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, வெளியில போயிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுபத்தி ரெண்டை காட்டிலும் நூத்தி நாற்பத்தி ஆறு மைனஸ் வந்து இருக்குனாக்க சப்சிக்வெண்டா இந்த வருஷம் ஏதோ இது பண்றதுக்கு பண்ணியிருக்கிறாங்க, அதுதான் பண்ணியிருக்கிறது தான் நமக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ இது ஒரு பாயிண்ட்டை நம்ம கவனிக்கிறோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மார்க்கெட் மூவ்மெண்ட்டை கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய டோட்டல் அசெட் வந்து twenty six point nine percent increase ஆயிருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் forty six forty point six percent increase ஆயிருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் நூற்றி பதினொன்று புள்ளி பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து பதினாலு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ பார்த்தோம்னா ஹையாக தான் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஹையா இருக்கு, எபிட் மார்ஜின் ஹையா இருக்கு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஆவரேஜா இருக்கு. இதை ஹைன்னு சொல்லலாம், இல்லாட்டி ஆவரேஜ் சொல்லலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து க்ரோத் ஆஃப் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு. நடுவில் வந்து ஜம்ப் ஆச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நல்லா ஜம்ப் ஆயிருக்கு. நாலு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு புள்ளி மூணு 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 ரூபா ஜம்ப் ஆயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் எயிட் தான் ஜம்ப் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இங்கே அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷனும் இல்லாததுனால எஸ்டிமேஷன் இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் இருக்காது. இப்போ ப்ரெசென்ட்டா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னா குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். இவர் இவங்க ரெண்டு குவார்டருக்கு தான் கொடுத்துருக்கிறா, ரெண்டு குவார்டருக்கான ரிசல்ட் தான் கொடுத்துருக்கிறா. அதனால இயர் ஆன் இயருங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து five point six percent increase ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து கொஞ்சம் குறைஞ்சு போச்சு, ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. இப்போ Q to Q, அதாவது Q one Q two நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு பாயிண்ட் ஒன்னு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற லெவல்ல அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாயிண்ட் ஒன்னு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பாயிண்ட் ஒன் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு மூணு குவார்டரா வந்து பாயிண்ட் ஒன் பாயிண்ட் ஒன் அந்த பாயிண்ட் டூ அந்த லெவல்லையே தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறோம் டிசம்பர் குவார்டரை கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் குவார்டர்ல நைன் பாயிண்ட் ஒன் இருந்தது, அப்படியே கீழே கொஞ்சம் இறங்கிட்டே வந்திருக்கு. அப்ப இவனுடைய பிஹேவியரே அந்த மாதிரி இருக்கா? அப்ப வந்து இவன் என்ன பண்றான், நைன் பாயிண்ட் ஒன்னுங்கிறது டிசம்பர் இன்க்ரீஸ் ஆகுறான். அப்போ ஒவ்வொரு டிசம்பரும் அதே மாதிரியே இன்க்ரீஸ் ஆகுறானா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். ஒவ்வொரு டிசம்பரும் இபிஎஸ் ஓட லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படி வந்து தெரியல, கிராஜுவல் இன்க்ரிமெண்ட் தான் தெரியுது. ஒவ்வொரு இதுக்கும் ஒரு மார்க்கபிளானது இல்லை, கிராஜுவலா தான் இருக்கு. ஸோ இப்போ அப்படியே ஒரே மாதிரி ஒரு ஃபிளாட்டா போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப அடுத்த குவார்டரோட இபிஎஸ் வந்து எக்ஸிட் ஆக போறது டூ பாயிண்ட் டூ. அப்ப அவன் ஏற்கனவே டூ பாயிண்ட் டூ தான் எக்ஸிட் ஆயிருக்கு. இப்போ இதே மாதிரி இப்போ டூ பாயிண்ட் டூ எக்ஸிட் ஆகுது. டூ பாயிண்ட் டூக்கு மேல அவன் டூ பாயிண்ட் த்ரீக்கு மேல எடுத்தான்னா அந்த பத்து பைசா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதுக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அது அப்படியே வந்து கீழே டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்துச்சுனாக்க சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீட் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா நமக்கு குவார்டர்லி ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு ஒன்றும் எஸ்டிமேஷனை கால்குலேட் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட நாலு குவார்டரா ஒரே ஃபிளாட் தான், two point two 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 point three அந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஃபிளாட்டாக தான் இருக்கா. அப்போ டூ பாயிண்ட் டூ தான் வரப்போகுது, ரிப்பீட் அது வந்து வருது. அதனால இது வந்து நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு என்ன இருக்குன்னு எஸ்டிமேஷனும் ஃபிளாட்டா இருக்கு. அதே மாதிரி ரிசல்ட் வந்தா தான் நமக்கு உறுதியா ஏதாவது இந்த சைடு அந்த சைடு நம்மளால பேச முடியும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல எம்எஃப் வந்து இந்த ஹோல்டிங்ஸ் எதுவும் இல்லை, அவங்களுக்கு சேஞ்சஸ் இல்லை. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாறு பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னா புக் வேல்யூ செவன்டி ஃபோர்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் வேல்யூ வந்து நூத்தி இருபத்தி ஒன்னு இருக்கு. இப்போ தான் நூத்தி இருபத்தி ஒன்னு டச் பண்ணி கொஞ்சமா மேலே ஏறி இருக்கிறான். பிஇ பார்த்தோம்னா பதினாலு புள்ளி நாலு இருக்கு, பிபி ஒன்று புள்ளி ஏழு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் எஸ்டிமேஷன் எட்டு புள்ளி எட்டு இருக்கு. இந்த எட்டு புள்ளி எட்டுங்கிறது அதே ரேஞ்சில் தான் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இது ஒரு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷனும் அதே மாதிரி ஈக்குவலா ஸ்டாக்னேட்டா ஃபிளாட்டா இருக்கிறதுனால எந்த ஒரு சைடு போக போகுதுன்னு இந்த இடத்துல கணிக்கவே நமக்கு முடியல. அவன் கூட மாத்திரம் எடுத்துட்டான்னா மார்க்கெட்டை கொஞ்சம் புல்லிஷ் ட்ரெண்டு கொண்டு போவாங்க. கூட எடுக்க முடியாம போச்சு அப்படின்னு சொன்னா கீழே குறைஞ்சதுன்னா கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவனுடைய பிஸ்னஸோடைய பிளான், ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து அது அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்கள்ட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, ஒன் ஃபார்ட்டி சிக்ஸை உடைச்சா அப்படின்னு சொன்னா ஒன் எயிட்டி டூ வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது ஒரு ஜோன். ஒன் எயிட்டி டூ தாண்டி போச்சு அப்படின்னு சொன்னா ஒன் நைன்டி த்ரீயை பிரேக் பண்ணாங்கன்னா டூ ஃபார்ட்டி டூ வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னா ninety five to seventy nine support region நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து இது இப்போதைக்கு இருக்கக்கூடியது. இதை நான் வந்து இப்படி நான் பண்ணிட்டேன் இந்த இடத்துல. இப்போ ஆர் ஒன் இப்போ இருக்கக்கூடிய ரீஜன்ல இருந்து ஆர் ஒன்னோட ஜோன் பார்த்தோம்னா நூத்தி எட்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு, இதோட மிட் பாயிண்ட் நூத்தி இருபத்தி ஏழு. ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி ஐம்பத்தி எட்டு. அப்படியே மார்க் பண்ணிக்கலாம், நம்மளே மார்க் இண்டிவிஜுவலா மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆர் டூ ஜோனுக்கு இவங்க ஏன்னா ஃபிளாட்டா இருக்கிறதுனால மேல கொஞ்சம் ரெவென்யூ கூட வந்து இபிஎஸ் கூட வந்துச்சுன்னா ஆர் டூ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஆர் டூ வரைக்கும் வருது அப்படின்னு சொன்னா one seventy one to one eighty two. R டூக்கும் R த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் டூ ஃபோர்டீன், இரநூத்தி பதினாலு. இப்போ இவன் புக் வேல்யூக்கு போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஃபோர் வரைக்கும், ஆர் ஃபோர் வரைக்குமோ இல்லாட்டி ஆர் ஃபோரோடைய மிட் பாயிண்ட் வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல ஆர் த்ரீ பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து முந்நூற்றி ஒம்பது, ஆர் ஃபோர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலுல இருந்து நானூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ இப்போ ஆர் த்ரீக்கும் ஆர் ஃபோருக்கும் நடுவில் இருக்கிறது முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. சப்போஸ் இவனுக்கு இது ஃபிளாட் ஆகிட்டோ இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கோ வந்துட்டு கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னா நைன்ட்டியை பிரேக் பண்ணா அப்படின்னு சொன்னாக்க செவன்டி செவன்லேருந்து ஃபிஃப்டி த்ரீக்கான ஜோன் ரேஞ்ச் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.